ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாங்கனி வாரத்தில் நம்ம செகண்டாக பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான மாங்காய் ஊறுகாய் தான். இதுக்கு தேவையானது ஒரு ஒரு கப் அல்லது ஒரு அரை கப் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்படி நல்லெண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, சன்ஃப்ளவர் ஆயிலை எடுத்துகிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு மாங்காய் மாங்காய் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்து, அதாவது கிளி மூ மூக்கு மாங்காய் சொல்லுவாங்க இல்லையா, கிளி மூக்கு மாங்காய், அந்த மாங்காய் நல்லா அப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கல்யாண வீட்டில் கூட பண்ணுவாங்க. இன்ஸ்டன்ட்டு உடனே சாப்பிட்றது சாப்பிட்றதுக்காக பண்ணுறது இது. இந்த மாதிரி இந்த மாங்காய் வந்து நல்லா பொடியாக அந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். இதை வச்சுட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து இந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து இது சும்மா உடனே நம்ம சாப்பிட்டு காலி பண்ணுறதுக்காக தான். அதனால் வந்து இதுக்கு வந்து பொடியெலாம் போட்டு வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. டக்குன்னு ஈஸியாக இதை பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது பொரியட்டும். அதுக்குள்ளே இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய், அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த மாங்காய் இருக்குது இல்லையா, இதுக்கு தேவையான அளவு வந்து இந்த உப்பை வந்து இதில் போட்டுடலாம். அந்த உப்பு நீங்கள் எவ்வளோ ஒன்று எடுத்துக்கிறீங்களோ, ரெண்டு எடுத்துக்கிறீங்களோ, இல்லை ஒரு மாங்காய் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் தெரியும். அதுக்கேற்ற போல் ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற போல் இதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து வெறும் மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள் சொல்லுவாங்கள்ல, அது வந்து இதுக்கு தேவைக்கேற்ப நான் இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போதைக்கு அந்த மிளகாத்தூளை போட்டு வச்சுக்கணும். இப்போ நம்ம கடுகு வெந்தயம் போட்டோம் இல்லையா, இப்போ அதிலே வந்து பெருங்காயம் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டு இதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இது வந்து பொரிஞ்ச உடனே நல்லா இருக்கட்டும். அது பொரிஞ்ச உடனே இப்போ நம்ம அந்த எண்ணெயில் ஊற்றி மாங்காவை ஊற்றி கலக்கிட வேண்டியது தான். இப்போ இந்த அரு கட் பண்ணி வச்ச மாங்காவை இதில் போட்டு ஒரு பரட்டி எடுக்கலாம். பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை இந்த எண்ணெயை அப்படியே கூட நம்ம அதை ஊற்றிடலாம். அப்போ அது வந்து நல்லா நறுக்கு நறுக்குன்னு உடனே சாப்பிட்ற மாதிரி சிம்பிளான இன்ஸ்டன்ட் ஊறுகாய் தான் இது. இது ரொம்ப நாள் வச்சுக்குவேன்னா ஒரு வாரம் மட்டும் வச்சுக்கலாம். ரெண்டு நாள் வெளியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. காலி ஆகலைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெய் எடுத்து இந்த இதில் ஊற்றிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஊற்றிட்டு இது நல்லா அப்படி கலக்கி வச்சிட வேண்டியது தான். நல்லா நல்லா அப்படியே கலக்கிடுங்க.
அவ்வளோதான். இது நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறுங்க. மூடி வச்சுருங்க, ஊறட்டும், நல்லாயிருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஊறினா கூட நல்லாயிருக்கும். இது வந்து உடனே நம்ம சாப்பிட்லாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம், ஏன் பிரியாணிக்கு கூட இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா விதமான டிஷ்ஷுக்கும் இது நல்லா இந்த ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக இந்த மாங்காய் சீசனில் இது மாதிரி அடிக்கடி போட்டு சாப்பிடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.